ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Abhinaya's creation channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கலோட செலிப்ரேஷன் கண்டினியூஷனாக வந்து மாட்டு பொங்கலோடது தான் பார்க்க போகிறோம். பொங்கல் அன்னைக்கு நைட்டு அதே மாதிரி வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுட்டு கோலம் வந்து போட்டாச்சு. கோலம் வந்து அப்பா தான் போட்டா. அம்மா வந்து இப்போ கோலத்துக்கு வந்து செம்மண் இட்டுட்டு அவுட்லைன் வந்து கொடுத்துட்டுருக்கா.
ஹாய், இன்னைக்கு ரொம்ப சிம்பிள் கோலம் தான் மாட்டு பொங்கலுக்கு. ரொம்ப பனி ஜாஸ்தியாக இருக்குது, அதனால பெருசாக போட முடியல. ஆக்சுவலாக சொல்லணும்னா இந்த கோலம் வந்து நான் போடலை, அபி அப்பா தான் வந்து குழலால போட்டிருக்காரு. நான் வந்து அவுட்லைன் கொடுக்கறதுக்கு மட்டும் தான் வந்திருக்கேன். அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு இது மட்டும்தான் நடுவில். ஃபுல் கோலமும் அபி அப்பா போட்டது தான்.
குழந்த இருக்கிறதுனால வேலை சரியாக இருக்குது.
ஆமாம், குழந்தைய வச்சுன்னு எங்களால் கோலம் போட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா போன வருஷம் வீடியோ வந்து நான் அந்த கோலத்தோட வேணால் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள்.
ஆமாம்
கலர் கோலம்லாம் போட்டு மித்தனோட அம்மாவோட சேர்ந்து பெருசாக போட்டோம்.
ஆமாம்,
எப்போவுமே வந்து இங்கே சென்டரில் ஒரு கோலம் போடுவோம், அடுத்தது அந்த சைடு ஒரு பெருசாக ஒன்று போடுவோம், அதே மாதிரி பக்கத்தாத்துல அந்த சைடு ஒன்று அங்கே ஒன்று போடுவோம், சென்டரில் ஒன்று போடுவோம். 3 கோலம் அப்படி பெருசாக லைனாக போடுவோம். இந்த தடவை ஒரு கோலமே குழந்தைய வச்சுன்னு போட முடியல, குழந்தை வந்து விட மாட்டேங்கிறா. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த தடவைக்கு. நேற்றுக்கே பொங்கல் அன்னைக்கு வந்து பக்கத்தாத்து மாமி தான் அவள் தான் போட்டா, ஹெல்ப் பண்ணா சுசீலா.
ஒரு வருஷம்லாம் நிறைய கிராண்டாக போடுவோம், பெரிய பெரிய கோலம்.
எல்லா 30 நாளும் மார்கழி எல்லா நாளும் போடுவோம். எல்லா நாளும் கலர் கொடுக்க முடியலன்னா கூட தபோவனத்தில் ஆராதனை போது ராத்திரி வந்து உபன்யாசம், அண்ணாவோட உபன்யாசம், அப்படி இல்லைன்னா பஜனை கச்சேரி என்ன இருக்கோ பார்த்துட்டு 10:30 11 மணிக்கு ஆற்றுக்கு வந்தால் கூட 12 மணிக்கு மேலே கோலம் போட்டு படுக்கிறதுக்கு 1 1:15 ஆகும்.
இப்போல்லாம் எதுவும் முடியல.
ஆனால் போடாமல் இருக்க மாட்டோம். 30 நாளும் போட்டுருவோம். ஆனால் ராத்திரியே போட்டுருவோம், கலரும் கொடுப்போம்.
கலரும் கொடுப்போம். சில டைம் கலர் கொடுக்காம செம்மண் போட்டு புள்ளி வச்ச கோலத்துக்கே செம்மண் போட்டு அவுட்லைன் போட்டு விட்ருவோம்.
ஆமாம் போடுவோம். ஆனால் 30 நாளும் போடுவோம். இப்போ வந்து என்ன சொல்கிறது, இப்போ உடம்பு உண்மையிலேயே அந்த அளவுக்கு குனிஞ்சு நிமிந்து போட முடியல ஒன்று.
முடியல எதுவுமே.
ரெண்டாவது இப்போ குழந்தைய பார்த்துன்னு கண்டிப்பாக எந்த வேலையுமே பெருசாக செய்ய முடியல.
ஆமாம், டைம் ரொம்ப சரியாக இருக்குது. ஸோ ஃபைனலாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. மேலே மட்டும் ப்ளெயினாக விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பக்கமும் நான் வந்து தாமரை மட்டும் போட்டுட்டேன். அந்த கார்னரில் வந்து அம்மா வந்து ரவுண்டு வந்து சுழிச்சிட்டா. இதை முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அடுப்பை அலம்பிட்டு தான் படுத்து கோலம் போட்டுட்டு தான் படுத்துப்போம். ரெண்டாவது இன்றைக்கி வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து சமைச்சிருக்கோம். ஸோ வந்து எண்ணெய் பிசுக்கு அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கும் அப்படின்றதுனால அம்மா வந்து அடுப்பை நல்லா அலம்பி தேய்ச்சி எல்லாம் பண்ணுறா. அடுப்பை வந்து டெய்லி அலம்பிடுவோம். பேக்கில் வந்து டைல்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த டிஷ் வாஷ் போட்டு அலம்பிடுறது. அப்போ தான் அந்த பிசுக்கெலாம் தட்டிடுத்துன்னா நம்மளால் கொஞ்ச நாள் கழித்து ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம தேய்க்கிற மாதிரி இருக்கும், கை வலிக்கும். ஸோ அப்பப்போ நம்ம வாரத்தில் ஒரு தடவை சோப்போ இல்லைனா வந்து டிஷ்வாஷ் யூஸ் பண்ணி நல்லா டைலூட் பண்ணிவிட்டு ஸ்க்ரப் போட்டு, டைல்ஸாக இருந்ததுன்னா நைலான் ஸ்க்ரப் போட்டு யூஸ் பண்ணோன்னா ஸ்க்ராட்ச் விழாமல் இருக்கும். இரும்பு நார் போட்டு தேய்ச்சோன்னா ஒரு மாதிரி கோடு கோடாக விழும், அது வந்து டைல்ஸ் வந்து நல்லா இருக்காது பார்க்க. அதனால் நைலான் ஸ்க்ரப் போட்டு யூஸ் பண்ணி தேய்ச்சி எல்லாம் முடிச்சுட்டு தொடச்சிட்டு அடுப்பையும் நல்லா துணியால் தொடச்சி காஞ்ச துணியால் இன்னும் 2 தடவை தொடச்சா தான் அந்த ஈரத்தோடைய இது வந்து இருக்காது. போட்டு போட்டால் மேலே ஃபார்ம் ஆன மாதிரி தெரியாது. அக்ஷயம் ஐஸ்வர்யம் அப்படின்னு நம்ம எழுதுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது உணவு பஞ்சம் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா ஐஸ்வர்யங்களோடு இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. கூடியமான வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரி நைட்டில் அடுப்பை அலம்ப முடியலனாலும் அடுப்பை தொடச்சிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அக்ஷயம் ஐஸ்வர்யம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த நாள் காலம்பரை வந்து பார்த்தோன்னா கணுப்புடி வந்து வைக்கணும். கணுப்புடி வைக்கிறதுக்கு நம்ம முன்னாடி நாள் சக்கரை பொங்கலில் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸில் வெள்ளை சாதத்தில் வந்து என்னென்ன கலர்ஸ் நம்ம பொடி இருக்கோ அதை போட்டு கலர் பொடி போட்டு சாதம் வந்து பிடிச்சி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கணுப்புடி வைப்போம். ஆக்சுவலி இந்த கணுப்புடி வந்து வைக்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஆக்சுவலி இந்த பொங்கல் பண்டிகையே அப்படிங்கிறதே வந்து இயற்கைக்கு நம்ம ஒரு நன்றி சொல்கிற விதமாக பண்ணுறது தான். நம்மளுக்கு இயற்கை வந்து இப்போ விவசாயிகள் பார்த்தோம்னா அவாலாம் எவ்வளோ பின்னாடி கஷ்டப்படுறா. நம்ம இன்றைக்கி நமக்கு நிறைய ஐட்டம்ஸ் பை ப்ராடக்ட்ஸ் நிறைய கிடைக்கிறது அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவர்களுடைய உழைப்பு தான் காரணம். நமக்கு இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுனால அதனால் அந்த ஒரு இயற்கைக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம இந்த பொங்கலை கொண்டாடுறோம். அது மாதிரி கணுப்பொடி வைக்கிறது இன்னொன்று எதுக்கு அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவா எல்லாருமே ரொம்ப ஒத்துமையாக இருக்கணும், அவெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அண்ணா தம்பியாக இருக்கட்டும், கூட பிறந்தவா இன்னொரு அண்ணா தம்பி எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும் அவள் எல்லாரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்ணுப்பொடி வைக்கிறது. காக்கா பொடி வச்சேன் கண்ணு பொடி வச்சேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த புடி வந்து வைக்கிறோம். அப்படி வைக்கிறது எதுக்குன்னா, காக்கா குருவியெல்லாம் பார்த்தோன்னா எப்போவுமே கூட்ட கூட்டமாக தான் ஒன்றா ஜாலியாக இருக்கிறது தான் எப்பயும் பார்த்துருப்போம். ஒன்றை விட்டு இன்னொன்று தனியாக இருக்கவே இருக்காது. அதனால் அவளுடைய கூட்டம் இனம் மாதிரி எங்களோட கூட்டமும் பிரியாமல் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் இது வைக்கிறது. இந்த கண்ணுப்பொடி வைக்கிறதுக்குன்னு வச்சுட்டு அன்றைக்கி மஞ்சள் தேய்ச்சிப்பா, பொங்கல் பானையில் கட்டுற மஞ்சள். ஸோ அந்த மஞ்சள் தேய்ச்சிக்கும் போது அதுக்குன்னு வந்து ஒரு வசனம் இருக்குது. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் தமிழ்லேயும் கொடுக்குறேன், இங்கிலீஷ்லேயும் கொடுக்குறேன். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால் அதை நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வாசலில் வந்து தண்ணி தொட்டிக்கு மேலே நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா நீர்நிலைகளில் தான் வந்து இந்த கண்ணுப்பொடி வைக்கணும்னு யூஸ்வலாக சொல்லுவாள். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோன்னா, அது சாதம்லாம் அறுத்து எடுத்து கரைக்கும் பொழுது அது வந்து நீரில் இருக்கக்கூடிய அந்த மீன்கள், உயிர் வாழின் இனங்கள் எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும், சாப்பாடு கிடைக்குன்றதுனால நீர்நிலைகளில் ஆறில், ஏரி, குளங்கள் இந்த மாதிரி இடத்துல தான் வைப்பா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம ஆற்றுல தண்ணி இருக்கிற இடத்துல வைக்கணுமேன்னு சொல்லி சம்புக்கு மேலே வைக்கிறோம். மஞ்சள் இலையை கோலம் போட்டு செம்மண் இட்டுட்டு கிழக்க பார்த்து கோலம் போட்டு செம்மண் இட்டுட்டு மஞ்சள் இலையை வந்து வைக்கிறது. அதுக்கு மேலே வந்து பொங்கல் பானையில் கட்டின மஞ்சள் இலை அது வந்து சுருங்கி இருந்தாலும் அதையும் கண்டிப்பாக அதையும் வைக்கணும். சுருங்கிடுது அப்படின்னு சொல்லிலாம் போட்டுறக்கூடாது. அதில் வச்சதையும் கண்டிப்பாக அதில் வைக்கணும். அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா நெருக்க நெருக்கமாக வைக்கணும். அப்போ தான் சாதம் வந்து வைக்க முடியும், அதில் கண்ணுப்பிடி வைக்க முடியும். அதனால் இதை வந்து வச்சிடுறது. கண்ணுப்பிடி வைக்கிறதுக்கு மோஸ்ட்லி வந்து பிறந்தாத்துக்கு பொண்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்துடுவா. வந்து கண்ணுப்பிடி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு கண்ணுப்பிடி வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி புக்காத்துக்கு போவாள். லாஸ்ட் இயர் நான் வந்து பொங்கல் முடிச்சுட்டு கண்ணுப்பிடி வைக்கிறதுக்காக இங்கே வந்துட்டு போனேன். இந்த இயர் இப்போ குழந்த பிறந்ததுனால நான் இங்கே இருக்கேன் பொங்கலுக்கு. கண்ணுப்பிடி இல்லை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கலந்த சாதத்தில் வந்து எல்லோ கலர் ஒரு இது, அதுக்கப்புறம் ரெட் கலர் சாதம், வெள்ளை சாதம், சக்கரை பொங்கல், கொஞ்சம் வடை துண்டம், அதுக்கப்புறம் வந்து கரும்பு துண்டம், பரங்கிக்காய் துண்டம், இது எல்லாமே வைக்கணும். அது எல்லாமே தட்டில் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. வாசல்லையும் இது ரெடி பண்ணி அதில் ஜலம் தெளித்து, எப்படி நம்ம சாப்பிடும் போது ஜலம் தெளித்து இலையில சாப்பிடுவோமோ அதே மாதிரி பண்ணணும். ஒரு மஞ்சள் இலையில வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வெத்தலை பாக்கு, பச்சை மஞ்சள், வாழைப்பழம் வச்சுட்டு ஒரு பக்கம் விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமிக்கு வந்து பூ போட்டு நம்ம வந்து கண்ணுப்பிடி வந்து வைக்க வேண்டியது தான். இப்போ அதுதான் அந்த ப்ரொசீஜர். நீங்கள் வந்து கிளிப்பிங்கில் கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க தெரியும். அடுத்து நெய்வேத்தியத்துக்கு வந்து தேங்காய் உடச்சி அதுவும் சுவாமிகிட்ட வந்து வச்சிடணும்.
வச்சு விட்டு எல்லாத்தையும் கடைசியில்.
சரி.
ம் காக்கா பொடி வச்சேன்,
காக்கா பொடி வச்சேன்,
கனு பொடி வச்சேன்,
கண்ணு பொடி வச்சேன்,
காக்காய்க்கெல்லாம் கொண்டாட்டம்,
குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம், குருவிக்கெல்லாம் கல்யாணம்,
காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், காக்கா பொடி வச்சேன்,
கண்ணு பொடி வச்சேன், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
காக்காய்க்கெல்லாம் கல்யாணம். வடையை அந்த பக்கம் நுனி இலையில வச்சிடுறேன். பரங்கிக்காய் துண்டம், கரும்பு. இந்த பக்கம்.
மஞ்சள் சாதம் ரெட் கலர்,
ம் ம்
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
இந்த பக்கம் நீ வா, நீ வந்து வை வா. ம்
இது வந்து எதுக்காகம்மா பண்றது?
கூட பிறந்தவளுக்காக, அண்ணா தம்பிலாம் க்ஷேமமா சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணணும்.
ஓகே.
காயில இருக்கும். இதுலயே ஒவ்வொன்று நிறுத்திக்கு அப்புறமா. காக்கா பொடி வச்சேன், கண் பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
இதில் வை.
காக்கா பொடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கல்யாணம்.
கனு பொடி வச்சேன், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
சூப்பர்.
சீச்சுக்கும் சேர்த்து நம்மளே வச்சுடலாம். வடையை கொடு.
இது இது இருக்குங்களா?
ஒன்று ஒன்று போதும். வேற. காக்கா குருவி போல எங்க கூட்டங்கள் எப்பயுமே பிரியாம ஒற்றுமையா சந்தோஷமா எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கணுப்பொடி வைக்கிறது. எப்பயுமே காக்காக்கெல்லாம் சாதம் வச்சோம்னா அது வந்து தனியா சாப்பிடாது, எல்லாரையும் கூட்டு சேர்த்துன்னு தான் சாப்பிடும். அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் இது. குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கற்பூரம்.
இப்போ அடுத்து நம்ம இந்த ஒரு
அடுத்தது வந்து இந்த சாதத்திலேயே ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கோம் இல்லையா, இதையே கரைச்சி ஆத்தி எடுத்துடணும்.
கல்யாணத்துல எப்படி கணுப்பொடி சுத்திட்டு இந்த சாத்தியை தானே ஆத்தி எடுக்கிறோம், அந்த மாதிரி தான் இதுவும். பாட்டியோட பாட்டு. மங்களமாய் வாழ வேண்டும், மற்றென்ன வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும். ஹிமகிரிதனையே ஹேமலதே அம்ப ஈஸ்வரி ஸ்ரீலலிதே மாமவ ஹிமகிரிதனையே ஹேமலதே.
அடுத்து வந்து கணுப்புடி வச்சுட்டு குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். டிவியில் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறது. ஸோ மாட்டுப்பொங்கல் பொங்கல் டைம் அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு நடக்கும். எனக்கு ஜல்லிக்கட்டு பார்க்கறதுனா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆர்வமாக பார்ப்பேன். எனக்கு என்னமோ அது பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். எந்த மாதிரி மாடு வர்றது, இது எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறது, அவளுக்கு அவள் எப்படி அந்த மாடை வந்து அடக்கி பிடிக்கிறா, அவளுக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்குறா அப்படிங்கிறதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதனால் அதையும் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சில பேருடைய ஊர் வழக்கம் ஆற்று வழக்கம் என்னென்னா, கணு வந்து வச்சுட்டு குளிச்சுட்டு கணு பழுது சாப்பிடணும்னு சொல்லுவாள். சில பேர் ஆற்றுல வந்து கணு பழையது வந்து அதாவது குளிச்சுட்டு தான் கணுவே வைப்பா. அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஆற்றுலேயும் ஒவ்வொரு வழக்கம் வந்து இருக்கும்.
கூட்டுக்கு வந்து பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, தனியா, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெந்தயம். இது வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரு 3-4 மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டு இதெல்லாம் தேங்காய் கொஞ்சம் சேர்த்து கூட்டுக்கு அரைச்சிக்க போகிறோம். ஏற்கனவே வந்து திருவாதிரை களி கூட்டு பண்ணினோம் இல்லையா, அதே மெத்தட் தான்.
குக்கரில் காயா சாதமா?
இல்லை, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் சாதத்துக்கும் புளிஞ்சாதத்துக்கும் வச்சுருக்கேன். இன்றைக்கி 3 சாதம் தான் பண்ண போகிறேன் நான்.
ஓகே.
தேங்காய் சாதம் ஏன்னா நிறைய பண்ணுறதுக்கு டைமும் இல்லை, குழந்தைய வச்சுன்னு பெருசாக பண்ணவும் முடியல, சாப்பிட்றதுக்கும் பெருசாக ஆள் இல்லை. அதனால 3 தான், தேங்காய் சாதம், புளிஞ்சாதம், தயிர் சாதம் 3 தான் பண்ண போகிறோம். தொட்டுக்கிறதுக்கு எல்லா காயும் போட்டு கூட்டு. நான் போடும்போது என்னென்ன காய் போடுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சாதம் வச்சுருக்கேன், இதை எடுத்துகிட்டு தான் குக்கரில் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே இதை வறுத்து அரைச்சிக்கலாம். ஏன்னா கரண்ட்டுமே அடிக்கடி போய் போய் வருது. ஏன்னா ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம், பயணங்கார அளவுக்கு.
ம்.
ஆனால் பெரிய டம்ளர் இல்லை, 200 டம்ளர்.
ஓகே.
3 டம்ளர் தண்ணியும் 1 டம்ளர் பாலும் விட்டுருக்கேன்.
சரி.
இது வந்து தயிர் சாதத்துக்காக. பால் வந்து சாதத்துலேயே பாலும் சாதமும் சேர்ந்து வேகிற போது நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்.
அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம வேணும்னா தயிர் புளிப்பு இல்லாமல் தயிர் மட்டும் கொஞ்சமாக அப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் சரியாக இருக்கும். இது குக்கரில் வச்சு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாம். நல்லா குழையிற அரிசியாக எடுத்துக்கலாம். இல்லைனாலும் நம்ம வந்து நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வேகிற மாதிரி, நல்லா ஒரு பொங்கல் மாதிரி, ரொம்ப இதுவாக இல்லாமல் ஒரு 5 நார்மலாக நம்ம கலந்து சாதத்துக்கு 3 விசில் விடுவோம். இதுக்கு 5-6 அந்த மாதிரி விட்டுக்கலாம்.
கூட்டுக்கு பருப்பா?
ஆமாம், கூட்டுக்கு பருப்பு கொண்டக்கடலையும் வேக வச்சுருக்கேன்.
ஓ! ஓகே. பட்டாணி.
நம்ம பட்டாணி வந்து காய் போடும்போது அதிலே சேர்த்து போட்டுருவேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். சில பேருக்கு தேங்காய் எண்ணெயிலே தாளிச்சு போட்டுனா பிடிக்கும் தேங்காய் சாதத்துக்கு. நான் வந்து நார்மல் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கொஞ்சம் இது வந்து செவக்கட்டும். இதிலே வந்து நல்லா தாராளமாக 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை போட்டுட்டு அது மேலே தேங்காய் போட போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேங்காய் போட்டதுக்கப்புறம் தேங்காய் சாதம் வந்து தேங்காய் சாதம் பண்ணும்போது சாதத்தை மட்டும் கொஞ்சம் நார்மல் ஆயில் விட்டு ஆற வச்சிடலாம். நான் இன்னும் குக்கர் ஸ்டீம் அடங்கல ஆற வைக்க போகிறேன். தேங்காயை வதக்குற போது சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு தேங்காயில் உப்பு போட்டே வதக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாழி தேங்காயை வதக்க வேண்டாம்,
தேங்காய் சாதமும் சீக்கிரம் கெட்டு போகாது.
சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ காத்தால ஒரு நான் இப்போ 10 மணிக்கு பண்ணுறேன், இல்லை 8-9 மணிக்கு பண்ணால் கூட அந்த சாதம் ராத்திரி 10 மணி வரைக்கும் திருப்பி சூடே பண்ண வேண்டாம், நல்லாயிருக்கும், வீணாக போகாது. சாதத்தில் உப்பு போடுறதை விட தேங்காயில் உப்பு போட்டு வதக்குற போது அதோட ஈரத்தன்மை வந்து குறையாம இருக்கும். நான் வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேங்கிறதுனால நான் 3 மூடி தேங்காய் எடுத்துட்டு இருக்கேன்.
இதில் வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சவுச்சவு, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி.
கேரட்.
கொண்டக்கடலை வந்து தனியாக உப்பு போட்டு பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பச்சை பட்டாணி போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். உப்பு வந்து கீழே இறக்கி வச்சு தான் போடணும். கட்டி பெருங்காயமும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 5-6 துண்டும் வந்து வறுத்து அரைக்கிறதுலையுமே போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் வந்து இதுலேயும் கொஞ்சம் இந்த காயிலையும் இதை வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புளி வந்து இதிலே வந்து ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டு நல்லா 2 டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி அதையுமே இதில் விட்டுட்டேன்.
இது கரைஞ்சிரும்.
அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து எப்படி பண்ணுவா அப்படின்னா, வறுத்து அரைச்சாலும் கொஞ்சம் சாம்பார் பொடி போடுவா சம்பாத்தில். அதனால் நான் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாங்கள் சாம்பார் பொடி போட மாட்டோம், வெறும் அரைச்சி மட்டும் விட்டுக்கலாம்னாலும் அப்படியும் விட்டுக்கலாம், நம்ம சௌரியம். உங்களுக்கு தக்காளி வேண்டாம், கேரட் பீன்ஸ் வேண்டாம், அதெல்லாம் இங்கிலீஷ் காய்கள் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறா. உங்களுக்கு உங்கள் ஆற்றுல என்ன வழக்கமோ அதை பண்ணுங்கள். நான் சொல்கிறது தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம அதில் நம்ம பாட்டி பண்ணுற மெத்தடில் நான் பண்ணுறேன். அவள் பார்த்து வழக்கம் அப்படின்றது. நான் சொன்ன எல்லா கறியாயும் போட்டிருக்கேன். சேனக்கிழங்கு இது எல்லாமே சேர்த்து ஒரு 7-8 கறிக்காய் என்ன கிடைக்கிறதோ இருக்கிறது போட்டுக்கலாம். மெயினாக பரங்கிக்காய், பூசணிக்காய் வந்து இதுக்கு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும்.
தேங்காய் சாதம் கலந்தாச்சா?
தேங்காய் சாதம் கலந்தாச்சு. வேர்க்கடலை மட்டும் மேலாக போடணும். இதில் வந்து தயிர் சாதத்துக்கு வச்சுருக்கேன்.
ஓகே. ஓகே.
இது வந்து தேங்காய் சாதம். இந்த மாதிரி தேங்காய் சாதம் வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காயை வந்து வதக்கும் போது உப்பு போட்டு ஒரு 3 நிமிஷம் வதக்கினா போதும். சிம்மில் வச்சு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வதக்கவே வேண்டாம்.
ஓகே.
ப்ரௌனாகவே ஆகக்கூடாது. அப்படி இருந்தால் தான் சாதம் வந்து அந்த தேங்காயோட ஸ்வீட்டு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
தேங்காய் சாதம் கலந்த பின்ன பார்த்தேன்னா புளிஞ்சாதம் வந்து கலக்கிறேன். புளிஞ்சாதம் வந்து முதல்லே நம்ம கலந்து அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டோம் அப்படின்னா தான் அது நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்போ தான் வந்து அது நல்லா ஊறி இருக்கும். நம்ம அதை கலந்துட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மேலாக்க உப்பு காரம்லாம் இருக்கும். அது நமக்கு ஒரு மாதிரி சுள்ளுன்னு உரைக்கிறாப்புல இருக்கும். அதனால் நம்ம நிறைய நல்லெண்ணெய் விட்டு சாதத்தில் கொஞ்சம் சாதத்துக்குன்னு உப்பு போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து புளிக்காய்ச்சலோட உப்பு சாதம் பிசைஞ்சிட்டு அது ஒரு 1/2 an hour 1 hour ஊறி நம்ம அதுக்கப்புறம் சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக சாதத்துக்கு அந்த உப்பு டேஸ்ட்டு கம்மியாயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுன்ட்டு சாதத்தை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா சாதத்துக்கான உப்பு சரியாக இருக்கும். புளிக்காய்ச்சலோட காரம் புளிப்பும் நல்லா சாதத்தில் இறங்கி இருக்கும். ரொம்ப மேல் புளிப்பு காரம் தெரியாது. அதனால் நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். எப்போவுமே சாதம் வந்து புளிஞ்சாதம் கையால் தான் பிசையணும். கையால் பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும். கரண்டிலெல்லாம் பிசைஞ்சாக்கா அது அங்கே இங்கே திப்பி திப்பியாக ஒட்டின்றோம். சரியாக சாதம் வந்து உருண்டை உருண்டையாக இருக்கும், நல்லாவே இருக்காது. கை போட்டு பிசைகிறோமே அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. சாதம் கெட்டுலாம் போகாது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு வந்து சாதம் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்றத பார்த்துருப்பேன் முன்னாடி. இதில் இந்த தடவை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக கேரட் மட்டும் துருவி போட்டிருக்கேன். சும்மா ஒரு ஹாஃப் கேரட் மட்டும், பெரிய கேரட்டில் ஒரு ஹாஃப் கேரட் துருவி அதை வந்து போட்டிருக்கேன். எனக்கு என்னமோ அது போட்டு இந்த தடவை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணிட்டு எனக்கு அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா பிடிக்கும். மாதுளம்பழம் போட்டு சில பேர் பண்ணுவா, எனக்கு அது பிடிக்காது. கிரேப்ஸ் மாதுளம்பழம் போடுறது வந்து அவ்வளோ பிடிக்காது. ஆனால் கேரட் போட்டு வெள்ளரிக்காய் கேரட்லாம் நிறைய பேர் போடுவா, எனக்கு அது ரொம்ப டேஸ்ட்டு பிடிக்கும். அதனால் இந்த தடவை நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். தயிர் சாதமும் நல்லா வெண்ணெய் போல் கையால் இழுத்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்பை போட்டு மட்டும் கரண்டியால் பிசைகிறேன், கலக்கிறேன். அதாவது நான் அதுக்கு முன்னாடி கரண்டிலே முழுக்க தயிர் சாதம் பிசையலை. என்ன தான் இருந்தாலும் கையால் பிசைகிற அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. கரண்டியில் பிசைஞ்சோன்னா ரொம்ப நல்லா குழஞ்சி சாதம் வந்து வெண்ணெய் போல் டேஸ்ட்டு வராது. அதனால் கையால் பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம், புளிஞ்சாதம், தயிர்ஞ்சாதம், அதுக்கப்புறம் வந்து கூட்டு, அப்பளம். ஸோ இதுதான் வந்து மாட்டுப்பொங்கலுக்கு பண்ணினது. இந்த கிளிப்பிங்கில் நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, இங்கே பொங்கல், மாட்டுப்பொங்கல் எல்லாருக்குமே ஆற்றுல வந்து மாவிலை, அதுக்கப்புறம் மஞ்சளில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் இலைகள், அதுக்கப்புறம் கரும்பு சோலை, இந்த மாதிரி நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி மாட்டு பொங்கலுக்கும் அவள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்குன்னு அலங்காரம் பண்ணுறதுக்காக நிறைய இலை அது இதுன்னு நிறைய டெக்கரேட் பண்ணியிருப்பாள். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் சாமிக்கு போட்ட காஞ்ச பூ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவான்னா வீடு வீடாக ஒரு அன்னக்கூடையில் எடுத்துன்னு வருவா. ஒவ்வொரு வீடாக அந்த மாதிரி கும்மி அடித்து பசங்க வாங்கிப்பா. வாங்கி இது எல்லாமே என்ன பண்ணுவா, இல்லை வெறும் இந்த சோலை இலை இந்த மாதிரி குப்பைகள் மட்டும்தான் இருக்கும். அதை வந்து மற்ற எல்லாத்துக்கூடயும் கலந்து போடாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக காலம்பரியே வந்து 7-8 மணிக்கு கும்மி அடித்து இதை வாங்கி ஒரு நீர்நிலைகள் ஆறில் ஏரியில் அந்த மாதிரி விட்டுடுவா தனியாக. ஏன்னா நம்ம இது சுவாமிக்கு பூஜை பண்ணியிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். மற்ற குப்பைகளோட போடாமல் பசங்க வந்து ஆறு, ஏரி இல்லை நீர்நிலைகள், குளத்துல அந்த மாதிரி கொண்டு போய் போட்டுருவா. ஸோ அதுக்காக கும்மி அடித்து பாட்டு பாடி எடுத்துன்னு வந்து எல்லார் வீட்லேயுமா வாங்கி கொண்டு போய் போடுறதுக்காக தான் அந்த மாதிரி கிராமத்தில் இங்கே பண்ணுற வழக்கம். ஸோ இன்றைக்கி vlog இதோட நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.